அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மூமினீன்களே, இன்னைக்கு நாம நம்முடைய தேவைக்காக வேண்டி பிற மக்களிடத்துல கடன் வாங்குறோம். கடன் வாங்குறது தவறு இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நல்ல காரியமாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு தேவைக்காக நாம் கடன் வாங்கும் போது அந்த இடத்துல எப்படி நடந்துக்கிறணும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. இந்த கடன் வாங்கக்கூடியவங்க இந்த ரெண்டு எண்ணங்கள்ல ஒரு எண்ணம் அவருடைய உள்ளத்துல கட்டாயம் இருக்கும். அதுல முதலாவது, வாங்குற இந்த காசை எப்படியாச்சும் நாம திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு. ரெண்டாவது, இந்த காசு திருப்பி கொடுக்கவே கூடாது, முதல்ல வாங்கிருவோம், அப்புறம் பாத்துக்கிறலாம், ஏமாத்தலாம், இழுத்தடிக்கலாம் என்ற எண்ணம். இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு கட்டாயம் இருக்கும். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றது என்ன, வாங்கும் போது யா அல்லாஹ் இதை நான் நல்ல முறையில கொடுத்துடணும், வாங்குற மாதிரி கண்ணியமா கொடுத்துடணும் என்ற நியத்துல யார் வாங்குவாரோ அதை கொடுப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிகிறான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஹதீஸ்ல எப்படி சொன்னாங்க, இன்னைக்கு நாம நினைச்சுக்கிட்டோம் கடனை வாங்கிட்டோம், அப்படியே சாமர்த்தியமா ஏமாத்துறோம், நம்ம காலம் அப்படியே கழிஞ்சிரும், இந்த உலகத்தை விட்டு போயிட்டா நம்ம கிட்ட திருப்பி கேட்டு வர மாட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒரு மனிதர் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய அந்த நேரத்துல ஒரு தீனாரோ ஒரு திரகமோ கடன் இருக்கக்கூடிய நிலையில் அவர் இந்த உலகத்தை விட்டு மறைத்து விட்டால் நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருடைய நன்மைகளிலிருந்து எடுத்து அவர்கிட்ட கொடுத்துருவான். யாரு கடன் கொடுத்தார்ல அவர்கிட்ட கொடுத்துருவான். ஏன் அப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நாளை மறுமையில் அங்கு தீனாரோ திரகமோ இருக்காது. ஏன்னா கடன் கொடுத்தவருக்கு செட்டில் பண்ணி ஆகணும்ல, அவன் நீதிபதிக்கெல்லாம் பெரிய நீதிபதியா இருக்கிறான் அல்லாஹ். நீதி செலுத்தக்கூடிய நாள் மஹ்ஷருடைய நாள். அதனால அந்த நேரத்துல இவருடைய நன்மையிலிருந்து அல்லாஹ் கடன் கொடுத்தார்ல அவருக்கு நன்மையில கொடுத்துருவான் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால பெருமக்களே, இந்த உலகத்தில் நாம் ஏமாத்திட்டு போயிட்டாலும் மறுமையில் மாட்டிக்கொள்வோம். அதனால கடன் வாங்கினால் அதை திருப்பி செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் வாங்குவோம். நம்முடைய கடன்களை கொடுப்பதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக.